நான் வந்து இப்போ நவராத்திரிக்கு வந்து ஒம்பது நாளைக்கு ஒம்பது ஐட்டம் சொல்லலான் இருக்கேன். நடுவில் புட்டு, இந்த சுண்டல் வகைகள் அதெல்லாம் சொல்லலான் இருக்கேன். நான் பண்ணுற சுண்டல் வந்து நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படின்னா நான் ஒன்று ஒன்று ஒவ்வொரு டேஸ்டில் இருக்கும், அந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னைக்கு வந்து நான் பட்டாணி சுண்டல் பண்ண போகிறேன். அதுக்கான சாமான் பாருங்க. இந்த இந்த ஒரு cup measurement cup two fifty எம்எல்ஆ, இதில் வந்து ஒன்று எடுத்துன்னு இருக்கேன் பட்டாணி. அதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டால் போதும். அப்புறம் வேணும்னா மேலே டேபிள் சால்ட் தூவிக்கலாம் பண்ணும்போது. கருவேப்பிலை, ஒரு லெமன், ரெண்டு பச்சை மிளகாய். காரத்துக்கு தக்கனது போடுங்க. இது கொஞ்சம் காட்டாக இருக்குது, அதனால நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு அந்த ரெண்டு மிளகா போதும்னு வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, இன்னும் ஒன்று கூட வச்சுக்கலாம். அப்புறம் இது வந்து மாங்காய் இஞ்சின்னு சொல்லுவா, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன் இல்லையா? தேங்காய். அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டா நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பெருங்காயப்பொடி, அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். பட்டாணியை வந்து சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் காலையில் குளிச்சுட்டு வந்து சாயந்தரம் நெ நெய்வேத்தியத்துக்கு ஊற போடணுன்னாக்க வெந்நீர் எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வெந்நீரில் விட்டு ஊற போட்டுடணும். சாயந்தரம் ஒரு ஏழு மணி நேரத்துக்குள்ளேயும் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் சுண்டல் பண்ணால் சாஃப்டாக வேக விட்டால் நல்லா வந்துடும். இது பேர் ஊற போட்ட பட்டாணியை வந்து நான் ப்ரெஷர் பேன்லேயே வச்சுக்கிறேன். நீங்கள் குக்கரில் வந்து ஒரு செப்பரேட்டரில் கூட வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, இந்த ஸ்பூனால துளி போ ஒரு ஸ்பூன் இப்படி போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஏன்னா அந்த பட்டாணியில் அப்போ தான் உரைக்கும், அதுக்காக தான். இதை போட்டுட்டு அந்த ப்ரெஷர் பேனை வந்து மூடிட்டு ஒரு மூணு விசில் விடுங்கோ, அதுக்கு மேலே விடாதீங்கோ. சம்டைம்ஸ் குறை அது குழஞ்சி போயிடும். அப்போ வந்து அந்த தோல் தனியாக வந்துடும். மூணு விசிலுக்கு மேலே விடாதீங்க. அப்படி சப்போஸ் வேகலைன்னா மறுபடியும் வந்தாலும் தனியாகவே அப்படியே வச்சு வேக விடுங்கோ. அதை பாதி வேகாமல் இருக்கிறது மீதி வெந்துடும். இப்போ பாரு, இந்த மாங்காய் இஞ்சியை வந்து இது பாரு, இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஷார்ப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது எடுத்துட்டேன்னா ஈஸியாக இதை பாரு இப்படியே பண்ணிடலாம். இப்படியே பண்ணாலே வந்துடும்.
அதை சீவி எடுத்தாச்சு, மேல் தோல் எடுத்துட்டோம். எப்படி இருக்கு பார்த்தியா? நான் வந்து ஒரு கால் கிலோ திட்டத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். அதனால இந்த ரெண்டு பீஸ் இருந்தால் போதும். இதே நீங்கள் அரை கிலோ ஒரு கிலோ இருக்கால ஒரு நல்லா ஒரு இருபத்தஞ்சுலேருந்து ஒரு முப்பது கிராம் வரைக்கும் நல்லா பெருசாக ரெண்டு இஞ்சி துண்டு பெருசாக நல்லா போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் கிடைக்கும். நான் வந்துட்டு இப்போது தேங்காய், நான் உங்ககிட்ட துருவல் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி வெத்தையாக போட்டு இது உள்ளே போட்டிருக்கேன். அடுத்து இந்த மாங்காய் இஞ்சி அதையும் போட்டுக்கோங்க. மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். இவ குழந்தைகளுக்காக நான் ஒரே ஒரு மிளகா தான் போட்டிருக்கோம். அவள் காரம்பா, அதனால் அதை போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை க்ரஷ் பண்ணிட்டு வரேன். இப்போ நான் க்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கோர்ஸாக எடுத்துக்கோங்க. துருவல் இருந்தால் துருவல் போட்டுக்கோங்க. அந்த இஞ்சியையும் பச்சை மிளகா மட்டும் க்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி தா அதை சுண்டல் சாதாளிக்கிறேன் பாரு. இல்லை சொட்டு நான் தேங்காய் எண்ணெய் விட்றேன், எங்களுக்கு பிடிக்கும். இல்லைன்னா நீங்கள் வெறும் குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுக்கலாம். சார் கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் பருப்பு பிடிக்கிறவா போட்டுக்கோங்க. நான் போடலை, உளுத்தம் பருப்பு வேணா போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலையை போடுங்க, பெருங்காய பொடி. அடுத்து இந்த இந்த பட்டாணி வேக வச்சிருக்கேன் இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக நான் மூணு சவுண்டுன்னு சொல்லியிருந்தேன். அந்த மூணு சவுண்டுக்கு முக்கால் வேக்காடு தான் இருந்தது இந்த பட்டாணி. ஒவ்வொரு பட்டாணி வாகு, அதனால அவாவா பார்த்து வேக விடுங்க. நான் மறுபடியும் ரெண்டு சவுண்டு விட்டேன், அஞ்சு சவுண்டு விட்டேன். இதுக்கு இப்படி வந்திருக்கு. தோல் கொஞ்சம் கழண்டு தான் வரும். ஆனா அந்த உள்ள ரூபம் தெரியறது பாரு, அந்த பட்டாணி தெரியும், கொஞ்சம் தோல் கழமுண்டு வந்துடும். இப்போ இதை எடுத்து அதுல போட்டுருங்க. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இப்படி வதக்கினேன்னா அதுல கொஞ்சம் ஈரம் ஈரம் இருந்தா கூட நான் ஒட்டா வடிச்சிருவோம், இருந்தா அது வந்து அப்சார்ப் ஆயிக்கும். அடுத்தது பாரு, க்ரஷ் பண்ண வச்சு இஞ்சி, மாங்காய் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, தேங்காய் இதை போட்டுடணும். சுண்டலுக்கு நீங்க பண்ற சுண்டலுக்கு ஏத்த மாதிரி மாங்காய் இஞ்சி, தேங்காய், பச்சை மிளகாய் காரம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காய பொடியெல்லாம் போட்டாதான் மணமா இருக்கும். அப்புறம் இப்ப வந்து சுண்டலுக்கான உப்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் இந்த மேல் உப்பு கொஞ்சம் நமக்கு உரைக்கணும் இல்லையா, அதனால வாய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் இந்த இதுக்காக போட்டுக்கிறோம், அவ்வளவுதான். ஏன்னா ஆல்ரெடி சுண்டல்ல நம்ம உப்பு போட்டிருப்போம். வேக விடும்போதே பட்டாணியில போட்டாச்சு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், அடுப்பை அணைச்சிடணும். அணைச்சிட்டு இதில் ஒரு கால் மூடி அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு கால் மூடி தான் அதில் எடுத்துக்க. இது பெரிய எலுமிச்சை பழமாக இருந்தது, அதனால ஒரு கால் மூடி. அடுப்பை அணைச்சிட்டு தான் அந்த லெமனை வந்து பிழியணும். சூட்டோட அப்படியே இதுவோட பிழியக்கூடாது, கசந்து போயிடும் சம்டைம்ஸ். அவ்வளோதான். சுவாமிக்கு நிவேத்தியத்தை பண்ணிட்டு குழந்தைகளுக்கு கொடுங்கோ. நவராத்திரிக்கு எல்லாரும் எடுத்துக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என்னோட சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.